Hi friends, welcome back to Samayal Ulagam YouTube channel. இப்போ வந்து நம்ம பருப்பு உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கப் கடலப்பருப்பு, அரை கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை ஊற வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சேன். அதை வந்து இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம். அது கூட காஞ்ச மிளகா, கொஞ்சமாக சோம்பு, லைட்டாக சால்ட்டு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே பொடியாக நறுக்கின வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கீரை கொஞ்சம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சுக்கிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காலி ஆயிடுச்சு. எண்ணெய் டப்பா வந்து வாஷ் பண்ணணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினோடனேயே இதில் வந்து இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது நம்ம வீட்டிலேயே அரைச்சது தான், கடையில் வாங்கினதில்லை. நம்ம உருண்டையில் வந்து உப்பு சேர்த்தனால கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சோம்ல உருண்டைக்கு, அதை வந்து கொஞ்சம் தண்ணியில் கலந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா இப்போ கொதிக்கட்டும். கொதித்து வந்து கொஞ்சம் இதானதுக்கப்புறம் நம்ம உருண்டைகளை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நான் இந்த அரைச்சி இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆவியில் வேக வச்சு சேர்த்துக்கனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு இதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அது நல்லா வேகட்டும். வெந்தால் தான் உருண்டைகள் வந்து உடையாது. உருண்டைகள்லாம் நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். மேலே எந்திரிச்சு வந்துருச்சு பாருங்கள். நல்லா உருண்டை உருளுது பாருங்கள், தெரியுதா? அந்த மாதிரி வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் எதுவுமே அரைக்கலை, வெறும் தேங்காய் பால் மட்டும்தான். இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
சொல்லிட்டு.
இப்போ சுவையான டேஸ்டான உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது சுட சுட சாதத்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த மழைக்கு வந்து நல்லா டெம்டிங்காக இருக்கும் இதை சாப்பிடும்போது. இது வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னோடய ஸ்டைலில் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி உருண்டை குழம்பு செய்வீங்கன்றதையும் சொல்லுங்கள். Okay friends, bye.